உலக நாடுகளுக்கு மத்தியில மோதலும் பதற்றமும் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 200 கோடிக்கும் அதிகமான மக்கள் பதற்றமான நிலப்பகுதியில வசிச்சுட்டு வராங்க. உலக அளவுல நடக்கும் மோதல்களும் 12% அதிகரிச்சிருக்கு. இந்தியாவை சுத்தி பதற்றமான நிலையை ஏற்படுத்த சீனா தொடர்ந்து முயற்சி செய்துட்டு வருது. அது மட்டுமில்லாம தைவான், வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளை தங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர நினைக்கும் சீனா இலங்கை, மாலத்தீவுலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்திட்டு வருது. சீனாவுக்கு பயந்து அமெரிக்கா கூட நெருக்கம் காட்ட தொடங்கி இருக்க தைவான் தங்களோட ராணுவ பட்ஜெட்டை 11% உயர்த்தி இருக்கு. அதே மாதிரி இந்தியாவோட ராணுவ பட்ஜெட்டும் 4.2% அதிகரிச்சிருக்கு. அமெரிக்கா மட்டுமில்லாம ரஷ்யா கூடவும் நல்ல நட்பை மெயின்டைன் பண்ணுது இந்தியா. காரணம், ஒருவேளை இந்தியா சீனா இடையே மோதல் அல்லது போர் ஏற்பட்டா இந்தியாவுக்கு அமெரிக்காவோட உதவி தேவைப்படும். கூடவே France, Britain, Germany, Italy, Spain உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளோட உதவியையும் எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். இதனாலேயே அமெரிக்கா கூட இந்தியா நட்பா இருக்கிறதா சொல்லப்படுது. ராணுவத்துக்கான ஆயுதங்களையும் அமெரிக்கா, பிரான்ஸ் கிட்ட அதிகமா இறக்குமதி செய்ய தொடங்கி இருக்கு இந்தியா. இன்னொரு பக்கம் சீனாவை எதிர்கொள்ள அமெரிக்காவுக்கு இந்தியாவோட எல்லைகள் தேவைப்படுது. இதன் மூலமா இந்திய எல்லையில இருந்து சீனாவை சுலபமா எதிர்கொள்ள முடியும்னு நம்புது அமெரிக்கா. மொத்தத்துல உலக நாடுகளுக்கு மத்தியில அமைதி திரும்புதோ இல்லையோ, ஆயுதங்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க தொடங்கி இருக்கு.